இனிய வணக்கம். விவசாயிகள் ஓய்வாக இருக்கிறார்கள். ஆனால் முன்னர் நிலைமை என்ன? ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு முன்னர் அல்லது ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னர் விவசாயிகளின் நிலை என்ன இருந்தது? விவசாயிகளின் நிலை எப்படி இருக்கும் என்றால், வைகாசி மாதம் கடைசியில் தண்ணீர் திறக்கப்படும். அதாவது ஆனி மாசம் ஆனி மாசம் தண்ணி திறந்துட்டு பத்து நாள்ல எங்க ஊருக்கு வந்து கிராமத்துக்கு எல்லா கடைமடை பகுதி கடைமடை பகுதி வரைக்கும் பத்து நாள்ல வந்துடும் தண்ணி. பத்து நாளுங்கிறது அதிகபட்சமா சொல்றேன் நான். ஒரு வாரத்துல வந்துடும், மீறினா பத்து நாள். எல்லாருமே விவசாய வேலை சுறுசுறுப்பா ஆரம்பிச்சிருவாங்க. சுறுசுறுப்பா ஆரம்பிச்சு குருவை சம்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆடிப்பெருக்கு கொண்டாடுறோம் இல்லைங்களா? அந்த ஆடிப்பெருக்குடைய சிறப்பே அதுதான். விவசாய வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆடிப்பெருக்கு கொண்டாடுவாங்க சரிங்களா? குருவை அறுவடை பண்ணி தீபாவளி பண்டிகை கொண்டாடுவாங்க. சம்பா அறுவடைக்கு முன்னாடி பொங்கல் பண்டிகை கொண்டாடுவாங்க. இப்படிலாம் இருந்த ஒரு காலம் உண்டு. ஏன் இந்த நினைவு எனக்கு பின்னோக்கி செல்கிறது என்றால், இப்பொழுது காலநிலை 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 மாற்றத்தால் ஏற்பட்டு இயற்கையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள், அந்த மாற்றங்கள் காரணமாகவே நாம் இந்த அளவுக்கு தொல்லைகளை துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இதே நிலை நீடித்தால் உண்ண உணவு கிடைக்காது. பணம் இருக்கும், காசு இருக்கும், தங்கம் இருக்கும், பவுன் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனா சாப்பிட்ற சாப்பாட்டு பொருள் கிடைக்காது, உணவுப் பொருள் கிடைக்காது. அந்த நிலைக்கு நம்மளை வந்து கொண்டு கொண்டு விட்டுவிடும். இது நட நடக்க இருக்கிறது. ஆனால் எத்தனை ஆண்டுகளுக்கு பின்னர் நடக்கும் என்பதுதான் கேள்வி. அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இயற்கையை பாதுகாக்க வேண்டும். இயற்கை என்பது ஒரு மாபெரும் சக்தி. இயற்கை ஒரு மாபெரும் சக்தி. அந்த மாபெரும் சக்தியை நிலம், நீர், காற்று, ஆகாய, நெருப்பு என்ற ஐந்து சக்திகள் சமநிலையில் வைத்திருக்கின்றன. ஐந்து சக்திகளும் சமநிலையில் இருக்கும் பொழுது இயற்கைக்கு எந்தவித பாதிப்பும் வராது. ஆனால் இந்த ஐந்து சக்திகளும் ஏற்ற இறக்கம் அடையும் போது, கூடுதல் குறைய குறைகள் குறைதல் ஏற்படும் பொழுது அந்த அந்த சக்திகளை இழப்பு ஏற்பட்ட சக்தியை நிறைவு செய்வதற்காக அடுத்த சக்தி உந்துதலாக இருக்கும். அதன் காரணமாகவே இயற்கை பேரிடர்கள் நடக்கிறது. அந்த இயற்கை பேரிடர்கள் நமக்கு, பொதுமக்களுக்கும் விவசாயிகளுக்கும் அனைத்து மக்களுக்கும் பெரிய இழப்பாக இருக்கிறது. இந்த இழப்புகளை நாம் ஒட்டுமொத்தமாக தவிர்க்க வேண்டும் என்றால் நாம் இயற்கையை காப்பாற்ற வேண்டும். இயற்கை காப்பாற்றினால் நம்மளுடைய அழிவிலிருந்து நம்மளை நாம் காப்பாற்றிக் கொள்ளலாம். குடிக்க வந்து இப்பெல்லாம் வந்து எங்க ஊர்ல எங்க கிராமத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்தடி கைப்பம்பு, தண்ணி எல்லாம் அடிக்க வேண்டிய அந்த ஹேண்ட் பம்பு, கைப்பம்பு, கையால் அடிக்கிற பம்பு, அப்படி கை கைப்பிடி தூக்கி மேல தூக்கி கீழே விட்டோம்னா குபு குபு குபுன்னு நல்ல தண்ணி கொட்டும். ஆனா இப்ப நூத்தி முப்பது அடி நூத்தி நாற்பது அடி இறக்கி வந்து தண்ணி வந்து உப்பு தண்ணி ஆயிடுச்சு. என்ன காரணம்? வறட்சி காரணம்.
வறட்சிக்கு என்ன காரணம்? சரியான மழை இல்லை. சரியான மழை இல்லாததுக்கு காரணம் என்ன? இயற்கை வந்து நம்ம வந்து இயற்கையை வந்து பாதுகாக்கல. அதுதான் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற இயற்கை பா நம்மளுடைய வாழ்வாதாரத்தையும் கர்நாடகா வந்து பறிச்சிடுச்சு. முன்னாடி அது மாதிரி நிலை இல்லை. எல்லாரும் நல்லா வாழணும்னு நினைச்சாங்க முன்னாடி ஒரு காலம். இப்ப அப்படி இல்லை. தான் மட்டும் வாழ்ந்தா போதும்னு நினைக்கிறாங்க. அரசியலுக்காக தான் மட்டும் வாழ்ந்தால் போதும், தன் குடும்பம் மட்டும் வாழ்ந்தால் போதும், தன் உறவினர்கள் மட்டும் வாழ்ந்தால் போதும், நமக்கு அடிமையாக இருப்பவர்கள் மட்டும் வாழ்ந்தால் போங்கிற நிலைதான் இப்பொழுது இருக்கிறது. இதெல்லாம் வந்து நாம் வந்து சீர்தூக்காத வரை, திருத்தாத வரை, மாற்றிக்கொள்ளாத நம்மனை நம்ம நாமே மாற்றிக்கொள்ளாத வரை, இளைய சமுதாயம் மாறாத வரை இந்த காலநிலை மாற்றம் என்பதும் மாறாத ஒன்றாகவே ஆகிவிடப் போகிறது என்ற எனக்கு வருத்தமாக இருக்கிறது. என்னுடைய காலம் வந்து நிறைவடைஞ்சிரும், அதுல வந்து ஒன்றும் மாற்றம் இல்லை. என்னுடைய இன்னும் இன்னும் குறிப்பாக சொல்ல போனா என்னுடைய அடுத்த தலைமுறை இன்னும் பெருசா பாதிப்பை வந்து பாதிப்பை சந்திப்பாங்க. இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் ஒன்றும் இருக்காது. ஆனால் அதுக்கு வரும் அடுத்து வரும் தலைமுறைகள் என்ன செய்ய போகிறார்கள், எப்படி வாழ்நாளை கழிக்கப் போகிறார்கள் என்பது பெரிய பெரிய மிகப்பெரிய வினா. நம்ம நாம் வந்து வருங்கால சமுதாயத்துக்கு பல நன்மைகளை செய்து செய்யாமல் விட்டு போனாலும் பரவாயில்ல, ஆனா வந்து தீமை செய்து போடக்கூடாது. நம்ம காலநிலை அந்த இயற்கையை பாதி கெடுத்து, இந்த இயற்கை சூழ்நிலையை கெடுத்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய துரோகத்தை செய்திடக்கூடாது. நம்ம இளைய தலைமுறைக்கு பெரிய துரோகத்தை செய்திடக்கூடாது. இயற்கையை காப்போம், விவசாயத்தை காப்போம், உணவுப் பொருளை காப்போம், சுத்தமான சுகாதாரமான உணவை உற்பத்தி செய்வோம், பாரம்பரிய உணவை உண்போம், உடல் நலத்தை காப்போம், மகிழ்ச்சியுடன் உடல் நலத்துடன் வாழ்நாள் முழுவதும் வாழ்வோம். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.